நம்ம மைண்டுக்கு என்னாச்சு? எங்கே பார்த்தாலும் அந்த பொண்ணு ஞாபகமாகவே இருக்கு. இங்கே பாரு, இந்த பக்கம் திரும்பினாவும் அவன் நிற்கிற மாதிரியே இருக்கு.
மச்சான் மச்சான் ரகு இந்தடா.
ஏன்டி என் மைண்டை இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுற?
ஏய் என்ன யோசனையிலேயே இருக்க மச்சான்?
உன்னை பார்த்ததுலேருந்து வந்து உனக்கு லவ் ஓகே சொல்லியிருக்கலாமோ அப்படின்லாம் தோணுது. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தா எங்கள் அம்மா மனநிலை எப்படி இருக்கும், அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணுவோம் அப்படின்னே இருக்குது.
மச்சான் மச்சான் என்ன இவ்வளோ கிட்ட இருந்து கூப்பிட்டே இவனுக்கு காது கேட்க மாட்டேங்குது. டேய் மச்சான்,
சொல்லுடா சுரேஷ்.
டேய் நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டேன் உனக்கு காதுலயே விழுகலையாடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க?
அது இல்லைடா, அந்த பொண்ணு வந்து பேசுனதுலேருந்தே ஒரு மாதிரியாகவே இருக்குது, அப்செட்டாக இருக்கு மூடு. அந்த பொண்ணுகிட்ட அப்படி பேசிட்டோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல.
டேய் இதெல்லாம் ஒரு விஷயமாடா? உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் ஐஸ்கிரீம் ஷாப்லேயே பார்த்தேன் நீ அந்த பொண்ணை பார்க்கறத வச்சு. நீ அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னா ஓகே சொல்லு. எதா இருந்தால் வீட்டில் எந்த வீட்டில் தான் சண்டை நடக்காமல் இருக்குது, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா? அம்மாவை தான் கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா?
அது இல்லைடா மச்சான், லவ் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லை. நான் இப்போ லவ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து வீட்டில் பிரச்சனை, என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அந்த பொண்ணுகிட்டையும் சொல்ல முடியாதுல்ல. அப்போ வந்து நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லைங்கிற ஒரு லைஃபுக்கு போயிடும். ரெண்டு வீட்டுக்கும் வந்து கல்யாணம் பண்ணியுமே அது நிம்மதி இல்லாமல் போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான்டா யோசிக்கிறேன்.
நீ எதுக்குடா ஃபீல் பண்ணுற? நீயும் ஒரு நல்ல வேலையில் இருக்க, கை நிறைய சம்பாதிக்கிற, அந்த பொண்ணும் படிச்சுக்கிட்டு இருக்கேங்குது. அதனால நீ கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்து தனியாக போய் நீங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் பேரண்ட்ஸை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தால் லைஃப் ஃபுல்லாக நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான் சரியா? அதில் பற்றிலாம் நீ எதுவுமே நினைக்காது.
இல்லைடா, அப்படி போய் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பொண்ணு கேட்டப்ப எனக்கு பிடிச்சிருக்கு லவ் யூன்னு சொல்லியிருப்பேன். அப்படி வந்து என்னால் கல்யாணம் பண்ண முடியாது. எனக்கு வந்து அம்மாவோட சம்மதம் கண்டிப்பாக தேவை. அவங்க வீட்லேயும் சம்மதிக்கணும். ரெண்டு வீடும் ஒன்றா இருக்கணும். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போய் தனியாக ஒரு லைஃப்பை அது எதுக்கு வாழ்கிறனே தெரியாமல் போயிரும்ல. வீட்டில் வந்து அம்மா சம்மதம் எனக்கு ரொம்ப முக்கியம்டா. அம்மா சம்மதம் இல்லாமலாம் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். கல்யாணம் பண்ணி நாளைக்கு அது என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேரும் தனியாக அனாதை மாதிரி இருக்கிறதுக்காக லவ் பண்ணுறோம். நாளைக்கு எங்களுக்குன்னு எல்லாமே எங்கள் கூட இருக்கணும்.
சரிப்பா நல்லவனே, நீ அந்த பொண்ணை லவ் பண்ண வேணாம். நீ உங்கள் அம்மா சொல்கிறவங்க பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் லைஃப்பை ஜாலியாக வாழு ஓகேவா?
ஏ நான் அப்படி சொல்லலடா.
அப்புறம் வேற எப்படிடா சொன்னேன்? அந்த பொண்ணும் வேணாமா, அந்த பொண்ணையும் விடவும் மாட்டாராம், ஆனால் பேரண்ட்ஸோட சம்மதமும் வேணுமா?
மச்சான், அந்த ஐஸ்கிரீம் ஷாப்பில் அந்த பொண்ணை பார்த்த உடனே நான் என் லைஃப் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணது அந்த பொண்ணோட தான் நம்ம லைஃப் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அது வந்து இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டில் வந்து முடியும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. இவன் மட்டும் என் அத்தை பொண்ணாக இல்லாமல் இருந்தால் நான் அப்போவே ஓகே சொல்லியிருப்பேன். இப்போ அதனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. நான் வந்து வீட்டில் பேசுனா அம்மா கண்டிப்பாக ஓகே சொல்லிடுவாங்க, அது வந்து எனக்கு தெரியும். ஆனால் வந்து இவங்க வந்து என் அத்தை பொண்ணு அப்படிங்கிறனால மட்டும்தான் நான் யோசிக்கிறேன்டா, வேறு எதுவுமே இல்லை.
இவர் இதுக்காக இவ்வளோ யோசிக்கிற? நீ அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லு, லவ் பண்ணு ஓகேவா? அம்மா கண்டிப்பாக சம்மதிப்பாங்க. நீ அம்மாவை வந்து சமாதானப்படுத்து ஓகே? இதை பற்றி நீ எதுவும் நினச்சிக்காத மச்சான். உன் மூஞ்ச பார்க்கவே பாவமாக இருக்குடா. நீ இப்படிலாம் மூஞ்ச வச்சுக்காத.
அண்ணா 2 காஃபி.
டேய் மச்சான், அந்த பொண்ணு வந்திருக்குடா. எந்த பொண்ணுடா? அதான் காலையில் உன்னை லவ் ப்ரப்போஸ் பண்ணிச்சுல அந்த பொண்ணு தான். எங்கடா நிற்கிறா? அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு மச்சான்.
அது என்ன அப்படி பார்க்குறீங்க? காலைல தான் என் ஃப்ரெண்டை வேணாம் அப்படின்ட்டு போனீங்க, இப்போ என்னமோ அப்படி பார்க்குறீங்க முழுங்குற மாதிரி.
ஏய், நான் என்ன உங்ககிட்ட பேசியிருக்கேனா? நான் சும்மா பார்க்குறேன்.
சும்மா கூட நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க, எதுக்கு பார்க்குறீங்க?
ஏ வாயாடி, அவன் என்ன ஒன்றை பார்க்குறானா? உனக்கு என்ன அவ்வளோ கவலையாக இருக்கும்? உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு.
டே சோடா புட்டி, ஓ வேலைன்மோ நீ அதை பாடுற சோடா புட்டி.
என்ன சோடா புட்டியா? அவ்வளோதான் பார்த்துக்க. என்ன சோடா புட்டின்லாம் நீ என்ன கூப்பிட்ற?
இங்கே பாருங்கள், அவ்வளோ ஈஸியாலாம் உங்களை விட்டுட்டு போயின்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் ஓகே சொல்கிற வரைக்கும் உங்கள் பின்னாடியே தான் வருவேன், ஓகேவா? இந்த கழட்டி விட்டு போயிடலாம், இல்லை வேறு பொண்ணை பார்த்துக்கலாம், இல்லை அம்மா சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு மட்டும் நினச்சிங்க கொன்றுவேன்.
ஏய், என்ன நீ இப்படிலாம் பேசுகிற? நான் இன்னும் உனக்கு ஓகேவே சொல்ல, அதுக்குள்ளே நீ என்னை இவ்வளோ மிரட்டுற. இங்கே பாருங்க சிஸ்டர், என் ஃப்ரெண்டை மிரட்டுறதால ரொம்ப ஓவராக இருக்குது பார்த்துங்க.
என்ன உங்கள் ஃப்ரெண்டை மிரட்டுறதுலாம் ஓவராக இருக்குது? முதல் நீங்கள் கம்முன்னு இருங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. இங்கே பாருங்கள், உங்களை நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் என் உலகம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு இப்போ தான் என்னை பற்றி தெரிய வருதுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எனக்கு தான், நான் உங்களுக்கு தான், ஓகேவா?
ஆஹா, எங்கள் அம்மா ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு ஓகேவே சொல்லுவேன். ஓகேவா? போங்க முத. சிஸ்டர், இவன் சொல்கிறதெல்லாம் பொய். இவ்வளோ நேரம் உங்களை நினச்சி தான் ஃபீல் பண்ணி உருகி உருகி பேசிக்கிட்டு இருந்தான். அப்படியே உங்களை பார்த்தோன்னே பிளேட்டை மாற்றி போடுறான். இவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. டேய் கம்முன்னு இருடா. உன்கிட்ட முத கேட்டாங்களா? வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு போயிரு, இல்லை வாய் கீழே உடச்சிடும் பார்த்துக்க. உடப்படா உடைப்ப, நீ அப்படி தானே இருந்த? என்னமோ ஆளை பார்த்தோன்னே இப்படி நடிக்கிற.
இப்போ எதுக்கு நீங்கள் அவரை மிரட்டுறீங்க? அவர் உண்மையை தானே சொல்கிறாரு. என்னை நினச்சி தானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும் உன்னைய நினச்சி ஃபீல் பண்ணாங்கன்னு? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சே சே.
ஓ அப்படியா? நீங்கள் என்னை நினைக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கூட, ஒரு செகண்ட் கூட என்னை நினைக்கலன்னு உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள்.
நான் உன்னை நினைக்கவே இல்லை.
பொய் மட்டும் சொல்லாதீங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
எங்கேருந்து நீ பார்த்த?
பார்க்க வேண்டிய இடத்துல இருந்து தான் பார்த்தாங்க. அப்போ என்னை நினைக்கல, இல்லை என்னை உங்களுக்கு பிடிக்கல தானே? சரி, நான் கிளம்புறேன். ஷாலினி வா, நம்ம போகலாம். அவங்களுக்கு நாளாக முக்கியம் இல்லையா, என்னை பற்றி நினைக்கலையா? வா நம்ம கிளம்பலாம்.
டேய் மச்சான், நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிடாத. ஒழுங்காக ஓகே சொல்லிட்டு எடுத்துரு. அது எப்பட்றா உடனே சொல்ல முடியும்? கொஞ்ச நாள்னாச்சும் டைம் வேண்டாமாடா? என்ன உனக்கு கொஞ்ச நாள் டைம் வேணும்? ஒழுங்காக ஓகே சொல்லிடு. போகிறான் பாரு, கூப்பிடு மொத. சிஸ்டர் கொஞ்சம் நில்லுங்க ப்ளீஸ், ரகு உங்களை கூப்பிட்றான்.
அவருக்கு தான் நாங்களாம் முக்கியம் இல்லாமல் போயிட்டோமே, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்றாங்க? அது நீங்கள் தான் கூப்பிடணுமா? அவங்க கூப்பிட மாட்டாங்களோ?
டேய் மச்சான் கூப்பிட்றா, முழிக்காத. சோனி கொஞ்சம் நில்லு.
உங்களுக்கு தான் நான் முக்கியம் இல்லாமல் போயிட்டேன், அப்புறம் எதுக்கு நிற்க சொல்கிறீங்க?
சொல்கிறேன்ல, நின்றி ப்ளீஸ்.
என்ன டீ போட்டெலாம் உரிமையாக கூப்பிட்றீங்க? நீங்கள் என்ன என் லவ்வரா இல்லை என் ஹஸ்பண்டா?
என் பொண்டாட்டியை நான் கூப்பிட்றேன்.
என்னது பொண்டாட்டியா? ஓ, அந்தளவுக்கு போயிடுச்சா? நீங்கள் தான் என் லவ்வை அக்செப்டே பண்ணல, அப்புறம் எப்படி பொண்டாட்டின்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஏ லூஸு, I love you.
உண்மையாகவே சொல்கிறீங்களா?
ஆமாண்டி லூசு, I love you, I love you, I love you so much.
Sony congratulation, love okay சொல்லிட்டாரு. அவ்வளோதானே, உன் மைண்ட் ரிலாக்ஸாக வைடி, இனிமேல் ஹாப்பியாக இரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலடி, இதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு எனக்கு.
டேய் மச்சான், எங்கள் அம்மாட்ட கேட்கணும் அப்படி இப்படின்னா எப்படா ஓகே சொன்னேன்? அதுவும் பொண்டாட்டின்லாம் சொல்லிட்டேடா. டேய் அது என்னன்னே தெரியலடா. அவள் கண்ணை பார்த்தோன்னே எனக்கு எதுவுமே பேச தோணலை. அவளை எனக்கு அப்படி தான் கூப்பிடணும்னு தோணுச்சு. அவளுக்காக எங்கள் அம்மாட்ட நான் எவ்வளோ தூரம் வேணால் பேசுவேன்டா. கண்டிப்பாக இவ இல்லாமல் என் லைஃப் இனிமேல் இல்லை.
சரி ஓகே, நான் கிளம்புற டைம் ஆயிடுச்சு. வீட்டில் அம்மா பழம் தேடுவாங்க.
என்ன வீட்டுக்கு போறியா? இப்போ தான் லவ்வை அக்செப்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன்.
இல்லை இல்லை ரகு, வீட்டில் ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. அம்மாலாம் ஃபோன் பண்ணுவாங்க. அம்மா இதோட 2 டைம் மேலே கால் பண்ணிட்டாங்க, என்னமோ ஏதோன்னு பயப்படுவாங்க. நான் கிளம்புறேன், நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம்.
அது எப்படி மேடம் இவ்வளோ நேரம் டைம் ஆகல, நான் லவ்வை அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் மட்டும் டைம் ஆயிடுச்சோ? இரு, நம்ம வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
அண்ணா இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்கள் நாளைக்கு உங்கள் லவ் ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? சோனி வா போகலாம், டைம் ஆயிடுச்சு வேறு.
ஏய் சோனி நில்லு ஒரு நிமிஷம். சோனி நில்லுங்கிறேன், போய்கிட்டே இருக்க. I love you, love யூடி என் பொண்டாட்டி. சோனி, சோனிமா நில்லு.
எனக்கு டைம் ஆயிடுச்சு, ப்ளீஸ் நான் வீட்டுக்கு போகணும். இந்த மாதிரிலாம் பேசி என்னை இங்கேயே இருக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க ப்ளீஸ். நான் வீட்டுக்கு போகிறேன். உங்கள் ஃபோன் நம்பர் தெரியும், நான் எனக்கு கால் பண்ணுறேன் வீட்டுக்கு போயிட்டு. ஏ சோனி வா. சர்மி இரு, வரேன் ஒரு நிமிஷம்.
வீட்டுக்கு போயே தான் ஆகணுமா?
அப்புறம் வீட்டுக்கு போகாமல் என்னை வேணால் கல்யாணம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க.
சீக்கிரம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீ மொதல் உன்னோட டிகிரியை முடி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? டேய் மச்சான் முடியல என்னால், சீக்கிரம் வாங்க.
I love you, I love you Raghu.
I love you D. இவ்வளோ நேரம் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிறதுக்கு கூட நான் நினச்சேன் அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க வேணாம் அப்படின்லாம் முடிவு பண்ணேன். ஆனால் நீ வந்து நின்று உன் கண்ணை பார்த்தோன்னே எனக்கு என் மைண்டில் என்ன நினச்சேனே தெரியல. உனக்கு நான் லவ் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன். I love you.
ஆஹா, அப்போ நீங்கள் என்ன வேண்டான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கீங்க. அந்த நினப்பெலாம் வேற இருக்கா சாருக்கு?
அப்படி தான் நினச்சி வச்சுருந்தேன். ஆனால் உன் கண்ணை பார்த்தா என்ன பேசுறதுனே தெரியல. லவ்வோ ஓகே சொல்லிட்டேன். சரி ஓகே, வீட்டுக்கு போவாங்க பேர். அவள் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. பாய், நாளைக்கு மீட் பண்ணலாம். அவள் போனாலும் அவன் நினப்பாவே இருக்கே. நாளைக்கு பார்த்துக்கலாம். டேய் மச்சான், அவங்க போயிட்டாங்க, நீ வா.